TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். போஸ்ட் ஆபீஸ் ஜாபுக்கு Register செய்யறதுக்கான கடைசி தேதி எப்பன்னு தெரிஞ்சுப்போமா? வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண டேட் நாளைய தினத்தோட முடிவடைய இருக்கு. நாளைக்கு வந்து எலெக்ஷன் டேட்டும் நாளைக்கு தான். இந்த போஸ்ட் ஆபீஸ் ஜாப் அப்ளை பண்றதுக்கான கடைசி டேட்டும் நாளைக்கு தான். ஸோ இன்னும் வந்து நீங்க Register here பண்ணல, Register பண்ணல, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. நாளைக்கு வந்து எலெக்ஷன் பிஸியில வந்து நீங்க மறந்து கூட போகலாம். அதே போல சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 21. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது Register ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டாலே போதும். நீங்க உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ், உங்களுடைய டீடைல் எல்லாம் வந்து பொறுமையா கூட அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான கடைசி தேதி ஏப்ரல் 21. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த Register இயரை பொறுத்த வரைக்கும் 3ல இருந்து 6 மணி வரைக்கும் தான் ஒர்க் ஆகும். ஸோ இந்த டைமை தவிர்த்து நீங்க மற்ற டைம்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களால Register பண்ண முடியாது. அதே போல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுலயும் வந்து பிரச்சனை இருக்கு, சர்வர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருங்க, கண்டிப்பா ஒர்க் ஆகுது. சைட் வந்து லோட் ஆகல அப்படின்னா திரும்ப திரும்ப ரிஃப்ரெஷ் பண்ணிட்டே இருங்க. ப்ரௌசர் பிரச்சனையா இருக்கலாம். நீங்க வந்து மொசிலா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒபேரா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு வாட்டி வந்து கூகுள் குரோம்லயே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரௌசர்ல எல்லாம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா மொபைல்லயும் வந்து நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்ளை பண்ணலாம். இதுக்கப்புறம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்து அப்ளை பண்றப்ப ரொம்ப எச்சரிக்கையா அப்ளை பண்ணுங்க. திரும்பவும் மிஸ்டேக்ஸ், டவுட்ஸ் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க. இந்த டவுட்டுக்கும் மிஸ்டேக் சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கும் ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல்ல ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டோம். அந்த வீடியோக்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இன்னொரு டைம் சொல்றேன், லாஸ்ட் டேட், ரெஜிஸ்டருக்கான லாஸ்ட் டேட் ஏப்ரல் 18 நாளை. நன்றி, வணக்கம்.